Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான சனிக்கிழமை. நாளை நாள் என்ன முக்கியமான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாத பௌர்ணமியான நாளானது வருதுங்க. இந்த பௌர்ணமி நாள் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. மாசி மாத பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன, என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து மாசி மாத பௌர்ணமியை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மக நட்சத்திரக்குரிய அதிபதி நவக்கிரகங்களில் நிலக்கிரகங்களான ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மகா நட்சத்திரம் வந்து சந்திரன் வரக்கூடிய தினம் வந்து வரும். அந்த நாள் தான் மாசி பௌர்ணமி, மாசி மகம் என்று அழைக்கப்படும். இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளே ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. மாசி மக நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி என்று கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், உற்சவங்கள்லாம் நடைபெறும். மேலும் நாளைய தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை காட்டிலும் அதிக சிறப்புடையது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக விரதம் இருந்து எல்லா கடவுளுடைய அனுக்கிரகங்களும் பெற வேண்டும். மாசி மாத பௌர்ணமி என்று மாலை வேளையில் சத்யநாராயண பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் கூட வழிபாடு செய்கிறது அதிக நன்மைகளை தரும். மாசி மாத பௌர்ணமி என்று தான் மிகப்பெரிய ஒரு பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்யநாராயண பூஜை செய்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான பூஜை என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேருக்கு சத்யநாராயண பூஜை பற்றி தெரியறதில்ல. கண்டிப்பாக அனைவருமே சத்யநாராயண பூஜையை பற்றி தெரிஞ்சு அந்த பூஜையை வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்யணுங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை செய்யறது உடனடியாக உங்களுக்கு வெற்றிகளை வந்து குவிக்க செய்யும். அதனால் சத்யநாராயண பூஜையை வந்து இந்த டைம் வந்து செய்ய மறக்காதீங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த நாளன்னைக்கு பணம் உங்களை தேடி வந்து சேர இந்த நாளன்னைக்கு செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஐந்து விஷயங்கள் இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே பணம் உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ பணம் உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்து கொண்டே இருக்கிறதுக்கு எந்த ஐந்து விஷயங்களை வந்து இந்த நாள் அன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஆன்மீக டிப்ஸாக பார்க்க போகிறோம். இந்த பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை செய்கிறது இல்லை மற்ற காட் வழிபாடு செய்கிறது எப்பயும் போல் செய்யுங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எக்ஸ்ட்ராவாக பணம் சேர்வதற்கு இந்த ஐந்து விஷயங்களை வந்து தெரிஞ்சு இந்த ஐந்து விஷயங்களை இந்த நாள் அன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இதை இந்த நாளன்னைக்கு செய்கிறதுனால பணம் உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாங்க, அது என்ன ஐந்து விஷயங்கள், என்ன பண்ணும் அப்படிங்கிற டிப்ஸை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தினமும் பணத்தை தேடி தான் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அது நம்மளை தேடி வர எந்த வழியும் இல்லையே என்ற கேள்வி பலருக்கும் இப்போது வரைக்கும் எழுவது உண்டு. அதற்கு தான் ஆன்மீகத்தில் சில பரிகாரங்கள் கூறியிருக்கிறாங்க. அதனை சரிவர நமது வீட்டில் செய்து வந்தாலே பணம் நம்மளை தேடி வரும். அது என்ன பரிகாரம் என்பதை பற்றி, எப்படி அதனை வீட்டில் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கொத்தமல்லி இலை இருக்குல்ல, சமையலுக்கு பயன்படுத்தும்ல, அதை வைத்து ஒரு பரிகாரம் அந்த நாளன்னைக்கு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கொத்தமல்லி இலையை வைத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம வீட்டில் பௌர்ணமி காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு குளிச்சு முடிச்சுட்டு நம்மளுக்கு விருப்பமான கடவுளை வணங்கிட்டு உங்கள் வீட்டில் தென்கிழக்கு மூளை இருந்தால் அந்த மூளையை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மூலையில் ஒரு சிறிய சின்ன கண்ணாடி அல்லது மண்பாண்டை வைத்திருங்க. அதில் தண்ணீர் வந்து ஃபுல்லாக ஊற்றி வைத்திருங்க. அதில் சிறிதளவு கொத்தமல்லி தலைகளை போட்டு வைங்க. இது பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொடுக்கும். ஸோ இப்படி இந்த பௌர்ணமி அன்னைக்கு வைக்கிறீங்கல்ல, இதை என்ன பண்ணுன்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு அந்த தண்ணீரையும் கொத்தமல்லியும் நீங்கள் கால்படாத இடத்துல கொட்டி விட வேண்டும். இப்படி நீங்கள் இன்றைய ஒரு நாள் செய்யும்போது பணத்தை ஈர்க்கக்கூடியது அதிகமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களில் இது முதன்மை என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கொத்தமல்லியில் நார்மலாக நாம் வாஸ்து பாத்திரம்னு ஒரு பாத்திரம் வைத்திருப்போம்ல, அதில் பூ போட்டு வைக்கிற மாதிரி கொத்தமல்லி இலைகளை தூவி வைக்கிறது தான். அது ஒரு மண்பாண்டம் இல்லைன்னா சிறிய கண்ணாடியில் வைக்கிறது. இதை நாம் பண்ணும்போது நிறைய பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து நம்ம வீட்டுக்கு உண்டாகும். அதுக்கப்புறமா ரெண்டாவதாக அரிசி வைத்து அந்த நாளில் ஒரு பரிகாரம் செய்யணும். அடுத்ததாக இதை செய்துட்டு ரெண்டாவதாக இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சிறிய கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் அரிசியை ஃபுல்லாக எடுத்து நிரப்பிக்கொள்ளுங்க. இதற்கு என்ன அரிசி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் குடும்பத்தில் யார் சம்பாதிக்கிறாரோ அவர் அரிசியில் ஒரு ரூபா நாணயத்தை புதைக்க வைக்க சொல்லுங்க. அவங்க கையால் புதைக்க வைக்க சொல்லுங்க. பின்னால் அடுத்தடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களும் அரிசியில் நாணயத்தை புதைத்து விடுங்க. இதனை புதைத்து வைத்ததுக்கு பின்னாடி உங்கள் வீட்டு சமையலறையில் வைத்து விடுங்க. இந்த அரிசியை அப்படியே ஆறு பௌர்ணமி வர வரைக்கும் வைங்க. ஆறு பௌர்ணமி வந்ததுக்கு பின்னாடி அப்புறமேட்டு அந்த அரிசியை மாற்றி விடுங்க. இப்படி செய்யறதுனால மகாலட்சுமி தாயார் மற்றும் அன்னபூரணியின் தாயாருடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்யறதுக்கும் மறக்காதீங்க. ரெண்டாவதாக செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். அடுத்ததாக மூணாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோள கருது வைத்து பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக இந்த சோளக்கருதை வந்து ஒரு துணியில் கட்டி மூட்டை போல் வீட்டுடைய தென்கிழக்கு மேலையில் தொங்க விட்டுறணுங்க. இதனையும் ஆறு பௌர்ணமி வர வரைக்கும் அப்படியே மாட்டியிருக்கிற மாதிரி பார்க்கணும். இந்த சோளக்கருதை வந்து பறவைகளுக்கு அதுக்கப்புறம் ஆறு மாதம் கழித்து தானமாக போட்டுறணும். அதாவது ஆறு மாத பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்னாடி தானமாக போட்டுறணும். பொதுவாக உங்கள் வீட்டில் முன்புறத்தில் கற்றாழை ஒன்றை தொங்க விடுவது உண்டுல்ல, அப்படி தான் நாம் இதையும் வந்து செய்யணும். இப்படி நாம் செய்கிறதுனால வீண் செலவுகள் குறைந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்யறதுக்கு மறக்காதீங்க. கண்டிப்பாக இதை வந்து செய்திடுங்க. அடுத்ததாக நான்காவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா குங்குமம் வைத்துங்க. இவை அனைத்து விட முக்கியமான இந்த பரிகாரத்தை இந்த நாள் அன்னைக்கு செய்து விடணுங்க. இதற்கு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமத்தையே பயன்படுத்தலாம். இப்போ பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக ஒர்க்குக்கெல்லாம் கிளம்புவீங்க. அப்படி வீட்டில் இருந்து வெளியே கிளம்பும்போது குங்குமத்தை கொஞ்சம் பேஸ்ட் போல குழைத்து அதில் ஒரு குச்சியை வைத்து இடது கையால் ரூ என்ற வார்த்தையை வந்து போடுங்க. அல்லது ஆங்கிலத்தில் ருபீஸ் என எழுதுங்க. இதை நாளைய பௌர்ணமி நாளில் தொடங்கி அமாவாசை வரையும் செய்ய வேண்டும். அதாவது இதை மட்டும் பதினைந்து நாட்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும். இது தினமும் செய்யும் பொழுது பணத்தை ஈர்க்க நீங்கள் தயாராகி விடுவீங்க. இதன் மூலம் பணம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. கொடுத்த கடனெல்லாம் வாங்குவதற்கு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த தாந்திரிக முறைகளை பின்பற்றினால் மட்டும் நமக்கு பணம் வந்துவிடுமா என்ற கேள்வி இப்போ நீங்கள் கண்டிப்பாக பலரும் எழுந்திருக்கும். இந்த தாந்திரிக முறைகளை பின்பற்றுவதன் மூலம் பணத்தை சேமிக்க சம்பாதிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். அது மட்டுமின்றி புதிய வருமானத்திற்கான வழிகள் பிறக்கும். வராத பணம் நமக்கு வரும். அதனால் இந்த பரிகார முறைகள் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நீங்கள் இதெல்லாம் கடைபிடித்து இந்த பௌர்ணமியில் பணவரவை அதிகரித்து கொள்வதற்கு பாருங்கள். ஸோ பௌர்ணமியில் நாம் வழிபாடுகள் செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிறதும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் இந்த மாதிரி நாளில் செய்யும்போது தான் அதற்கான பலனும் நமக்கு கிடைக்குது. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டே நான் சொன்னது போல் இந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சத்யநாராயண பூஜை செய்யறதுக்கு மறக்காதீங்க. இருக்கிறதுலே ரொம்ப சிறப்பான பூஜை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சத்யநாராயண பூஜை. இந்த சத்யநாராயண பூஜையை மற்ற மாதம் வரக்கூடிய பௌர்ணமிகளை செய்கிறத காட்டிலும் மாசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது தான் மகா உத்தமம் என்று சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாள் அன்னைக்கு நாளை நாள் வந்து சத்யநாராயண பூஜை செய்யுங்க. சத்யநாராயண பூஜை பற்றி தெரியல எனக்கு ஏதாவது சொல்லித்தா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கீழே கமெண்டில் பண்ணு பண்ணுங்க, அதாவது கமெண்ட் பண்ணுங்கள் சத்யநாராயண பூஜை பற்றி சொல்லுங்கன்ட்டு.
சொல்ல கேட்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு வீடியோவில். இந்த வீடியோவில் நாளை மாசி மாத பௌர்ணமினா என்ன, இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மாசி மாத பௌர்ணமியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ மாசி மாத பௌர்ணமியை பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்களும் வந்து நாளை நாள் இந்த பரிகாரங்கள்லாம் செய்து பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.